இது வந்து ஒருமை பன்மை பிழை நீக்குதல். இதில் வந்து பேசிக்காக ஒரு அஞ்சு கொஷின் பார்த்துடலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். அதை செய்தது நான் அன்று, ஓகேங்களா? இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னா, இது வந்து ஒரு ஒருமை, ஓகேவா? அதை செய்தது நான் அல்லேன்னு வருங்க, ஓகேங்களா? அதை செய்தது நான் அல்லேன். ரெண்டாவது கொஷின் பாருங்கள். பானையை உடைத்தது கண்ணன் அல்ல, ஆண்பால், ஓகேவா? இதில் வந்து கண்ணன் என்பது ஆண்பால். இப்போ ஆண்பால் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, பானையை உடைத்தது கண்ணன் அல்லன், ஓகேங்களா, அப்படின்னு வரும். மூணாவது கொஷின் பாருங்கள். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை, ஓகேவா? மல்லிகை இது வந்து பார்க்கணும்னா ஒற்றன் பால், ஓகேவா? இது வந்து குறிக்குது, ஓகேங்களா? அதாவது மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, இது வந்து ஆன்சர் அல்லன் வராது, அன்றுன்னு வரும், ஓகேங்களா? இப்போ வந்து சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம், ஓகேங்களா? இப்போ சித்தர்கள்னாலே இது வந்து பலர்பால் வருது, ஓகேங்களா? ஏன்னா சித்தர்கள் எல்லாருமே குறிக்குது. பலர்பால் வந்தால் நம்ம என்ன பண்ணணும்னா, அதாவது சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லர், இதில் வந்து அல்லோம் வராது. அல்லோம்னாலே அது வந்து பன்மையை குறிக்கும். பன்மை குறி இது வந்து பல பல அதாவது பன்மை வர பலர்பால் வேலை, ஓகேங்களா? சித்தர்கள் அல்லர் அப்படின்னு வரும் ஆன்சர், ஓகேங்களா? இது வந்து பகைவர் நீவிர் அல்லர், ஓகேங்களா? இது வந்து என்ன ஆன்சர் வரும்னா, பகைவர் நீவிர் அல்லீர் அப்படின்னு வரும். ஏன்னா இது வந்து பன்மையை குறிக்கும், ஓகேங்களா? ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. Thank you.